வணக்கம், நான் டாக்டர் ஆனந்தி பிரபா வேலுமணி. உடலை எப்படி சுத்தமா வச்சுக்கணும், வலிமையா வச்சுக்கணுங்கிறத பத்தி திருமூலர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாதத்தில் ஒரு முறை கண்டிப்பா டீடாக்சிபிகேஷன் தேவை, குடலை சுத்தப்படுத்தணும். அப்போ தினமும் சாப்பிடக்கூடியதால அடுத்த நாள் அந்த தேவையில்லாத கழிவுகள், மலக்கழிவுகள் வந்து காலை எழுந்த உடனே ப்ராப்பரா வெளியேற்றப்படணும். அது சரியா வெளியேறலனாலே நமக்கு ஒரு வகையான நோய் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்து உணவுல நிறைய ஃபைபர் கலந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். நம்ம மோஷன் சரியா போகல அப்படின்னா யார் மேல தப்புன்னா நம்ம உணவு வந்து சரியா எடுக்கல, நம்ம நல்லா உடம்ப கவனிக்கல, தண்ணி நிறைய குடிக்கல அப்படின்னு தான் அர்த்தம். நிறைய ஃபைபர் கலந்த காய்கறிகளை நம்ம அன்றாட உணவுல நிறைய எடுத்து நிறைய அவுட் சைட் ஃபுட்டை நிறைய குறைச்சிடணும். ஏன்னா அவுட் சைடுல இன்னைக்கு நவீன ஃபுட்டை சாப்பிட்றவங்க தான் அதிகமா இருக்காங்க. இந்த மாதிரி வெளிப்புறத்துல சாப்பிட்றத குறைவா குறைச்சிட்டு நம்ம வீட்டுல நல்ல வெஜிடபிள்ஸ், நல்ல பழங்கள், நல்ல பயிர் வகைகள், இந்த மாதிரியான ஹெல்த்தான உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிட்டு குடலை வன்மையா வச்சுக்கணும். இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, குடல், அதாவது குடல் பகுதியை நல்லா வலிமையா கட் ஹெல்த்தை நல்லா ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கு டெய்லியுமே வாழைப்பழம் சாப்பிடணும். இந்த வாழைப்பழம் எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, சாப்பிட்டு ஒண்ணு சாப்பிட முன்னாடி எடுத்துடணும், இல்லைன்னா சாப்பிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் பேக்ல நம்ம வாழைப்பழத்தை ஒவ்வொரு மீலுக்கும் பின்னாடியும் எடுக்கலாம், இல்ல இரவு நேரத்திலையும் எடுக்கலாம். இரவு நேரத்துல எடுக்கிறது ரொம்ப லேட் நைட் எடுக்காதீங்க, கொஞ்சம் முன்னக்கூட்டியே ஒரு சிக்ஸ் செவன் அந்த ரேஞ்சில எடுத்துக்கோங்க. இரவு உணவையும் சீக்கிரமே சாப்பிட்டு பழகுனீங்கன்னா இந்த கட் ஹெல்த் வந்து நமக்கு இம்ப்ரூவா இருக்கும், இம்ப்ரூவ் ஆகும். கட் ஹெல்த் நல்லா இருந்தாலே நமக்கு ஒரு நோயும் வராது. நம்ம வளமா வளமாவும் ஹெல்த்தாவும் வாழ்வதற்கு அது பெரிய நன்மை பயக்கும்.